என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியும் உன் மனதிற்கு மிகுதியான ஒரு ஆறுதலையும் கொடுக்க போகின்றது. ஏனென்றால் உன் குடியை கெடுத்த ஒருவனை இந்த கருப்பன் மரண படுக்கைக்குள் தள்ளிவிடப் போகின்றேன். இதை கேட்கின்ற சிலருக்கு கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் சரிதானா என்று தோன்றும். அதே நேரத்தில் இதை கேட்கின்ற இன்னும் சிலருக்கு கருப்பன் தெய்வம் இப்படியெல்லாம் பேசுமா, மரண படுக்கைக்கு தெய்வம் சென்றுவிடும் என்று தோன்றலாம். அப்பன் சொல்ல வந்த விஷயம் என்னவென்பதையும் நிச்சயமாக இன்று நீ தெளிவாக கேட்டு எதனால் கருப்பன் இந்த செய்தியை உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். அப்போதுதான் உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனை நன்மைகளையும் உன்னை என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு சேர்க்கும். கருப்பன் உடன் இருக்கும் போது இந்த வாழ்க்கை பொதுவாகவே இன்னொருவர் உனக்குள் நுழைந்து உன்னுடைய குடியை கெடுக்க முடியும் என்றால் நிச்சயமாக அதற்கு நீயும் ஒரு காரணம் அல்லவா? ஒருவருக்கும் நீ கொடுக்கின்ற இடம், ஒருவருக்கொருவர் இந்த வாழ்க்கையில் நீ நிறுத்தி வைக்கின்ற இடம் என்று இவை எல்லாம் சேர்ந்துதான் இன்று உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. அப்பன் சொல்லும் போது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நீயும் ஒரு காரணம் என்பதை மறந்து விடாதே. உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற துன்பங்களுக்கும் நீயும் ஒரு முக்கியமான காரணம் என்பதை மறந்து விடாதே. நடந்ததெல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த கருப்பன் நான் தெளிவாக எடுத்து சொல்கிறேன். உன் வாழ்க்கை யாரால் இந்த நிலையை கண்டது? யார் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு இத்தனை பெரிய பிரச்சனைகளை கொடுத்தார்கள் என்பதையும் அப்பன் உனக்கு தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். மரண படுக்கைக்கு தள்ள வேண்டிய நிலைக்கு என்ன காரணம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, அப்பன் கருப்பன் நான் ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் வந்து நிற்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட தோல்விகளும் இனிமேல் தாம் வாழ்க்கையில் இல்லை என்கின்ற ஒரு நிலையை நான் உனக்கு நிச்சயமாக உருவாக்கி தர ஆசைப்படுகிறேன். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போவார்கள். கருப்பன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேனா? கருப்பன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை உண்மை என்று நான் நம்பி விடுவேனா? என் பிள்ளையே, என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனியும் யாருக்கும் உன்னை ஏமாற்ற முடியாது. உன் அப்பன் கருப்பன் என்னையும் ஏமாற்ற முடியாது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த விஷயங்கள் என்னவென்பதையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு தயாராகிவிட்டால் கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக பார்த்து விட முடியாது. யாராலும் உன்னை அவ்வளவு எளிதாக விட்டுவிட முடியாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் உன் வாழ்க்கையில் சில காலமாக பல நல்ல விஷயங்களை அரங்கேற்ற உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் இவர்களின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருந்தது என்பதையும் புரிந்து கொண்டேன். இது தெரியாமலேயே உன்னை பற்றி மற்றவரிடத்தில் தவறாக சொல்வதோடு மட்டுமல்லாமல் உன் துணையிடம் உன்னை பற்றி தவறான விஷயங்களை பேசுகிறார்கள். உன் துணையிடம் உன்னை பற்றி இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசி உன் வாழ்க்கையை அடியோடு முட்டியடித்து வைத்து நினைக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை இப்படியே போய்கொண்டிருந்தால் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்று நீ யோசிக்கின்ற நேரத்தில் உனக்கு எந்த நல்லதும் நடக்கக்கூடாது என்பதற்காக உன் குடியை அல்லவா கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இவர்களுக்கும் ஒரு காரணம் என்பதையும் மறந்து விடாதே. கருப்பன் சொன்னது போல இவர்களை மரணப்படுக்கைக்கு நல்லதுதான். அதை நான் ஏன் செய்ய வேண்டும்? அதற்காக தான் இந்த கருப்பன் என்ன சொல்கிறேன் என்று புரியவில்லையா? என் குழந்தையை அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைத்தவன் எப்போதும் அடுத்தவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பான். இன்னொருவர் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் எப்போதும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருப்பான். இது போன்ற எண்ணங்களோடு சுற்றி திரிகின்ற மனிதர்கள் எல்லாம் மனநோய்க்கு உட்பட்டவர்கள், மனநோயை தூக்கி சுமந்து கொண்டிருப்பவர்கள். தன்னுடைய மனதில் எப்போதும் எந்த நல்ல எண்ணங்களும் இல்லாமல், எப்போதும் எந்த நல்ல சிந்தனைகளும் இல்லாமல், யார் யார் வாழ்க்கையில் எப்படி அழிக்க வேண்டும், யார் எந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களின் முழு நேரம் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் கூட அதை அவர்களால் அனுபவிக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்திட்டால் கூட ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களுக்கு பலன் நிச்சயமாக உண்டு என்பதை மறந்து விடாதே. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் நான் என்னெல்லாம் உனக்கு சரியாக செய்து கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். எப்போதுமே இவர்கள் இது போன்ற எண்ணங்களோடு இருந்தால் எதிர்மறையான விஷயங்கள் இவர்களை ஆட்டி படைத்து விட்டது. எதிர்மறையான விஷயங்கள் இவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் மரண படுக்கைக்கு தான் தள்ளப்பட வேண்டிய காரணம் ஒருபோதும் இல்லை. ஏனென்றால் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் தன் மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாலும், எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்தாலும் ஒருபோதும் இவர்கள் நம்மை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட போவது கிடையாது. ஒருபோதும் இவர்கள் தம்மை தலையில் தூக்கி வைத்து நீ எனக்கு இதை செய்தாய் என்று பாராட்டப் போவதும் கிடையாது. என்ன செய்து விட்டாய் அத்தனை பெரிதாக என்று சொல்வார்களே தவிர ஒருபோதும் செய்வதற்காக உன் மீது நன்றி கடனோடு அவர்கள் இருக்க போவது கிடையாது. அப்படியே இந்த உலகத்தில் யாரேனும் ஒருவர் நல்லவராக இருந்து விட்டால் கூட அவர்கள் நீண்ட காலம் இங்கு உயிர் வாழ முடிவதில்லை. இப்படிதான் இந்த உலக வழக்கமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக இந்த கருப்பன் நான் தெரிந்து கொள்ளத்தான் செய்கின்றேன். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ச்சியை எல்லாம் நிறைய முறை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் இப்படியும் கூற ஒருவரால் நடந்து கொள்ள முடியுமா என்று நினைத்து என் பிள்ளை நீ மிகுந்த வேதனை அடைந்திருக்கின்றாய். உன்னை சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான பல நல்ல திருப்பங்களை உன் அப்பன் நான் கொடுத்து கொண்டிருக்கும் போது இவர்களுடைய எண்ணங்களும் இவர்களுடைய சிந்தனைகளும் எல்லா பிரச்சனைகளுமே என் பிள்ளையே தாண்டி இந்த வாழ்க்கையை வாழவே முடியாது என்று சொல்கின்ற அளவிற்கு மிக பெரிய அளவில் பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்க தயாராகிவிட்டார்கள். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உன்னால் புரிய முடிந்தது. அப்படியென்றால் உனக்காக யார் வருவார்கள் என்பதையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கையை இப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு நான் சொன்ன இவர்கள்தான் காரணம் அல்லவா?
அப்படியானால் மரண படுக்கைக்கு தானாகவே விழுந்து விட்டார்கள். இவர்களை நான் காப்பாற்றலாமா அல்லது விட்டுவிடலாமா என்று உன் அப்பன் கருப்பன் கேட்கிறேன். என் குழந்தையே, நான் இவர்களை காப்பாற்றிவிட்டு மீண்டும் இதே தவறுகளை இவர்கள் செய்து விடுவார்களானால் அவர்களை காப்பாற்ற வேண்டி நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்து விடாதே. அப்படி செய்தால் கருப்பனின் கோபத்திற்கு ஆளாகி விடுவாய். ஒரு முறை பட்ட பாடுகள் எல்லாம், பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதாதா? இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற துன்பம் போதாதா? நீ எவ்வளவுதான் அழுதுபார், யார் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்று கத்திப்பார், ஒரு துளி ஆறுதலை கூட இவர்களில் இருந்து உன்னால் பெற முடியாது. ஒரு துளி அளவு உனக்கான நம்பிக்கை கூட இவரிடத்திலிருந்து உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களை நீ எந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டும் என்று நிச்சயமாக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களெல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு கொடுத்த அத்தனை விஷயங்களும் உனக்கானதாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் போது இந்த வாழ்க்கை அத்தனையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் இருப்பதை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களுக்கும் அந்த உணர்வினை நான் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை கடினமானதாகவே இருப்பதாக தோன்றுகின்றதல்லவா? அப்படி இருக்கும் போது அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க எப்படி இவர்களுக்கு எண்ணங்கள் வருகின்றது? இன்னொருவர் வாழ்க்கையை கெடுத்து அதில் சந்தோஷப்படுகின்ற இவர்களை நான் இவர்கள் மேலும் மேலும் விட்டு வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இவர்களின் கண்ணீரை நான் காண வேண்டும். அப்போது நான் சிந்திய கண்ணீருக்கு என்னவென்று அவர்களுக்கு புரியும். என் குழந்தையை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ சொன்னது போலவே நடக்கட்டும். நீ சொன்னது போலவே அவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளட்டும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்பதையும், உனக்கு இதற்கு மேலும் என்னெல்லாம் தேவை என்று உனக்கு தோன்றுகின்றதோ அதையெல்லாம் எப்போதும் அடைவதற்கான முயற்சிகளை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. தானாகவே மரண படுக்கைக்கு சென்றுவிட்ட இவரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையதாகல்லவா? ஒருவேளை மரண படுக்கைக்கு நீ காப்பாற்ற முடியாமல் முன்னால் ஏதேனும் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால், ஏதேனும் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறது என்றால், இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற நீ கண்ட அத்தனை கனவுகளும் உனக்கு நனவாக மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் கண்ணீர் வடித்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்காதே. கண்ணீர் துளிகள் உன்னை பலவீனமாக்கிவிடும் என்பதை மறந்து விடாதே. நீ தைரியமாக ஒவ்வொரு முடிவையும் எடுப்பதற்காக பிறந்த குழந்தை என்பதையும் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீயும் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களுக்காக எல்லாம் சேர்த்து வைத்து என் அன்பு பிள்ளை நீ உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் இந்த நேரம் அப்பன் உனக்கு சொன்னது போல துரோகிகளை மறந்துவிடு, எதிரிகளை மறந்துவிடு, மரண படுக்கையில் படுத்திருக்கும் வழி அனுப்பி வைக்க தயாராக இரு. இருந்தும் எந்த பிரயோஜனம் இல்லை, இல்லை என்றாலும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை என்பது போன்ற நிலைக்கு உள்ளவர்கள் மட்டும் நாளை நிச்சயமாக என் வாழ்க்கையில் இருந்து துரத்தி அடிக்கிறேன் என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொருவரும் உன்னை தேடி வருகின்ற போதெல்லாம் உன்னை சுற்றி என்னென்ன நடக்கிறது, இந்த கருப்பன் என்ன கொடுத்திருக்கிறேன் என்று பார்த்தாய் அல்லவா? இதையெல்லாம் நீ யோசிக்கும் போது உனக்கே சில நேரங்களில் இந்த வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கையும் அதிக அன்பும் வந்துவிடும். தெய்வம் எந்த இடத்திலும் உன் கையை பிடித்தபடியே அழைத்து செல்லும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நான் உனக்கு கொடுக்க நினைக்கிறேன். என் குழந்தையே, கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது, உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றது. இவர்களுடைய மரண படுக்கையில் இருந்து இவர்கள் மீண்டு வர வேண்டுமென்று விரும்புவது உண்மை என்றால் இவர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் இவர்கள் மனதார மன்னிப்பினை கேட்டால் போதும். நிச்சயமாக இவர்களுடைய எண்ணங்களும் ஒருவேளை இவர்களுடைய தேவையற்ற குணங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? இனிமேலும் இனி இந்த கருப்பன் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி மற்றவரின் கட்டுக்குள் செல்லாமல் சுதந்திரமாக இருக்க பழகு. நடப்பது அத்தனையும் நன்மைக்குதான். சூழ்ச்சிகள் அழியப் போகின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் அத்தனை வெற்றியும் நீ உறுதி செய்திட தயாராக இருந்துவிட்டால் அது போதுமல்லவா? என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.